ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் அடிப்பொலியான ஒரு சீமச்சக்கை கறி வைக்கிறது எப்படின்னு பார்ப்போமா? அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வறுத்துக்கோங்க. தேங்காய் வறுக்கும்போது அது கூட பட்டையெல்லாம் போட்டு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் போட்டு வறுத்து நல்லா கலர் மாறி வரும்போது மிளகு பொடி மல்லிப்பொடியும் சேர்த்துக்கோங்க. அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை அரைச்சி வச்சுக்கோங்க மிக்ஸி ஜாரில். அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டோன்னா கொஞ்சோண்டு தேங்காய் கொத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னொல்லி சின்னொல்லியும் போட்டு நல்லா வசக்கிங்க. வசக்குனதுக்கப்புறம் சீமச்சக்கை வெட்டி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருப்போம், அதையும் சேர்த்து வசக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மூடி விட்டுருங்க. தண்ணி விடாதங்க. அந்த ஆவியிலே அது சூப்பராக வெந்துடும். இடையில கறிவேப்பிலையும் போட்டு இப்படி கிண்டி விட்டுட்டே இருங்க, எல்லாம் அடி பிடிச்சிரும். எடுத்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த அரைப்பை இது கூட சேர்த்து நல்லா தேவையான அளவு தண்ணி உப்பெல்லாம் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து மினிட் அப்படி மூடி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா தெளச்சி பற்றி வரும் பாருங்கள். சூப்பரான அடிபொலி டேஸ்ட்டில் மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் ஒரு சீமச்சக்கு கறி ரெடி.